வரலும் நான் பதிவு செஞ்ச பதிவில் எதுலையுமே நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நான் சொன்னதே கிடையாது. ஸோ வேலை வாங்குறதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியும். ஒரு சிவி எப்படி ரெடி பண்ணணும், கவர் லெட்டர் எப்படி ரெடி பண்ணணும், ஒரு கவரிங் லெட்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எனக்கான வேலை வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது, என்னோட ரோல்லே வந்து சிம்லர் ரோல்லாம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது, எனக்கான பிளாட்ஃபார்ம் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்குது, எத்தனை பிளாட்ஃபார்ம் எனக்கு இருக்குது, என்னால் எந்தெந்த இடத்துல எல்லாம் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்லாம் கேட்டிங்க அப்படின்னா தெளிவாக நம்ம சொல்ல முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன். இப்போ கன்சல்டிங்கில் இதுதான் வந்து நான் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் நான். ஸோ இதெல்லாம் என்னால் பண்ண முடியும். தயவு செஞ்சு நீங்கள் ஃப்ரெண்டில் நான் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி பின்னாடி வந்து நீங்கள் பேசினா லட்சத்தை காட்டினா நான் வந்து ஒத்துப்பேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் சில பேர் அந்த மாதிரி எண்ணத்தில் நீங்கள் பேசுறது நல்லா தெரியுது. தயவு செஞ்சு அது மாதிரி அப்ரோச் என்னை பண்ண வேண்டாம். ஏன்னா சில நாட்களாக வந்து தொடர்ந்து எனக்கு வர மெசேஜாக இருக்கட்டும், கன்சல்டிங் வரக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், சில பேரண்ட்ஸோட குழந்தைங்களோட அப்பா அம்மாலாம் பேசும்போது கூட ஏதாவது பண்ணணும்னா பண்ணிக்கலான்றீங்க. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தில் என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம். அதுக்கான வாய்ப்பு என்கிட்ட கிடையாது. சரிங்களா? மன நிம்மதியை சிதைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அது. அது என்னால் செய்யவே முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்றத இந்த இடத்துல தெளிவாக நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது என்னோட நம்பரை சில வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எனக்கு தெரியாமல் ஆட் பண்ணுறீங்க. எனக்கு தெரிஞ்ச உடனே அந்த குரூப்பில் வந்து வெளில வந்துடுறேன். ரீசெண்டாக ஒரு நண்பர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தார், ஏன்னா நான் இந்த ஏஜென்சியில் உங்கள் நம்பர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு உடனே வெளில வந்துட்டேன் நான். ஸோ என்னன்னா என்னோட நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே ஆட் பண்ணிடுறாங்க. அது தெரியும் போது பார்க்கும்போது நான் உடனே வெளில வந்துடுறேன். தயவு செஞ்சு என்னோட நம்பர் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த குரூப் என்னோட குரூப் நினைக்க வேண்டாம். அது கிடையவே கிடையாது. நான் எந்த குரூப் இந்த டேட்ல இது வரல எந்த குரூப்லையுமே நான் கிடையாது. எனக்கான வாட்ஸ்அப் சேனல் குரூப்ன்றது நானே கிரியேட் பண்ணது. அதில் மட்டும்தான் நான் வந்து தகவலை வந்து நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு மற்ற குரூப்பில் என் பேர் இருக்குன்ட்டு நீங்கள் நம்பாதீங்க. அது நான் கிடையாது கிடையாது கிடையாது. அடுத்தது நீங்கள் வந்து இப்போ அந்த வெளிநாட்டு வேலை சம்மந்தமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலை பார்க்குறீங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் இருக்குது. வாட்ஸ்அப் சேனல் குரூப்லேயும் வந்து நான் ஸ்பான்சர் லிங்க் கொடுத்துட்ருக்கேன். அதை தாண்டி வந்து வெப்சைட்டில் நம்மளோட Namakkal to London dot யூகேன்ற வெப்சைட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாக் அப்படின்ற ஒரு காலத்தில் நான் வந்து சில வெளிநாட்டு வேலை சம்மந்தமான அப்டேட்டுகளை வந்து கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் ஃபேர் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கனடா, யூகே, அயர்லாந்து இந்த மூணு கண்ட்ரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் ஃபேர் நடக்குது. அதை ஆல்ரெடி நான் பதிவு செஞ்சிருந்தேன். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உதவி தேவைப்பட்ட டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ டீமை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறத நோக்கம் அவங்களுக்கு தெரிஞ்ச தகவலை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மட்டும்தான். நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டிய அத்தனை தகவல் அவங்ககிட்ட கேட்டால் கிடைக்காது அப்படின்றத மீண்டும் இந்த இடத்துல ஒரு பதிவு பண்ணிக்கிறேன் நான். ஸோ நீங்கள் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை ரொம்ப தெளிவாக தான் நான் ஒவ்வொரு பதிலும் சொல்லிட்டு இருக்கேன். குழப்பங்கள் வேண்டாம் அப்படின்ற இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லண்டனில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கே இந்த ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இருக்கிறாங்க. இவங்க இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு கேண்டிடேட் எல்லாம் வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்கு ஒரு கேம்பெயின் மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் டைரெக்டாக சிஸ்டத்துலேயே உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் என்னென்ன வெப்சைட்டு, ஸோ இந்த வெப்சைட்டில் என்ன மாதிரியான ரோலுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன் நான். ஸோ நீங்கள் அதை பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் போய் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் சிவி கவர் லெட்டரில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோலேயே நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் தான் பாஸ்னா முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறவங்க தான் பாஸ். முப்பத்தி நாலு மார்க் எடுத்துட்டா என்னை கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்கலாம். ஆனால் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் முத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Right, okay. தனிப்பட்ட முறையில் பேசணும் அப்படின்னா கன்சல்டிங் தான், வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. கூகுள் மீட்டில் கலந்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து என்னோட சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதிவு சொல்லிட்டு இருக்கேன். தந்தமும் எனக்கு வந்து மெசேஜ் வரதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் நான் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் நான். Right, okay. இப்போ இந்த வெப்சைட்டை வந்து நான் டீட்டெயில்டாக காட்டுறேன் நான். ஸோ இதில் பாருங்கள். ஸோ நான் சொன்ன விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த வெப்சைட்டை வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்புக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிங்க அப்படின்றது தான் நம்மளோட எண்ணங்கள். ஸோ ஒவ்வொரு பதிலும் அது சொல்கிறது தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது யூகேல இருக்கக்கூடிய லீடிங் ஏஜென்சி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க வந்து பர்டிகுலரா கேர் ஹோம் பிளஸ் ஹாஸ்பிட்டல், ஓகேங்களா, இந்த ரெண்டு இடத்துக்கும் இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஜாப்ஸ்க்கு எல்லாமே வந்து இவங்க வந்து சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர்ல இருந்து ஸோ லோ கேட்டகரி வரலும், அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வேலைகள் மட்டும்தான் இதுல வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இவங்க வந்து எந்தெந்த கம்பெனிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் பண்றாங்க அப்படின்றதும் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட இந்த வாய்ப்பை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் வந்து அப்ளை ஆன்லைன் டுடே ஒரு அந்த டேக் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கீழே வந்து தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் சர்வீஸ் பண்றாங்க. யூகேல இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ப்ரியாரிட்டி பேஸ்ல சர்வீஸ் பண்றாங்க. ஓவர்சீஸ்ல இருக்கீங்க, அதாவது இலங்கையில இருக்கீங்க, இந்தியால இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த இடத்துல கவனமா நீங்க ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணும்போது இங்க கேட்டிருக்காங்க பாருங்க, நீங்க உங்களுக்கு விசா தேவைப்படுதா அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா ஆமா இல்லையா அப்படின்றத இந்த இடத்துல கொடுங்க. அது ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க யூகேல இருக்கீங்க, டிபெண்டன்ட் விசால இருக்கீங்க, அப்ளை பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு விசா தேவைப்பட்டாலும் நீங்க எடுத்துக்கலாம். வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கும் விசாவோட நீங்க ஒர்க் பண்ணலாமா? அது ஒர்க் பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்க இருக்கு. அதனால தெளிவாக கொடுத்துங்க. நீங்க அவங்க வந்து நான் கேட்டகரியில இருந்தா கூட நீங்க இந்த கேட்டகரிக்கு நீங்க மாறும் போது உங்களுக்கு இந்த என்ஹெச்எஸ்பி எல்லாம் வராது. ஸோ அதெல்லாம் பெரிய பெனிஃபிட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால இந்த இடத்த இந்த இந்த மாதிரி கரெக்டாக நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா your world அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஹெல்த் சர்வீஸ் தான் இவங்களும் பண்றாங்க. ஸோ இவங்க பாருங்க, இந்த ப்ரொஃபஷனல் ஃபீல்டில் வந்து என்னென்ன இடத்துல எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நம்பர்ஸ்ல இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. இப்போ டாக்டருக்கு இவங்ககிட்ட அப்ளை பண்ண தற்சமயம் இவங்ககிட்ட வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. பட் ஆனால் நீங்கள் இவங்ககிட்ட சிவி வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து பாருங்க, அட்மின் வேணும், கிளினிக்கல் ஜாப் கோடிங்ல வேணும், இல்ல ஹெச்ஆர் வேணும், ஐடி வேணும் அப்படின்னா இதுல பாருங்க இருக்கு. இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான நர்ஸை வந்து நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்றது, ஏன்னா நர்ஸுன்றது மல்டி டைப் ஆஃப் கேட்டகரி வந்து அதுல இருக்கு. ஸோ அந்த கேட்டகரி எல்லாமே இவங்ககிட்ட வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபார்மசி படிச்சிருக்கேன் நான் அப்படின்னா ஸோ நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான எலிஜிபிலிட்டி உங்ககிட்ட இருந்தால் இந்த இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. ஸோ இவங்களும் அதே மாதிரி தான். ஸோ இவங்க வந்து பாருங்க, இவங்க வந்து யூகே அதையும் தாண்டி அயர்லாண்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலையும் வந்து இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கும் வந்து இவங்க வந்து சர்வீஸ் பண்ணி தராங்க. அதே மாதிரி என்ஹெச்எஸ்ல வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஜாப் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான பாத்வேவும் வந்து வந்து கிளியராக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷில் வந்து எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும், ஓஇடி எழுத வேண்டியிருக்கும், ஐஎல்டிஎஸ் எழுத வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கும் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விசா வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா யூகே அயர்லாண்டு ரெண்டுக்கும் வந்து விசா வந்து நான் எடுக்கிறதுக்கு உண்டான சப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த கம்பெனி அதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இவங்ககிட்ட இருக்கு. இவங்க வந்து சவுதி அரேபியாவுக்கும் வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்க சவுதி அரேபியால இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே நீங்க வேற ஏதாவது கம்பெனிக்கு மாறணும்னு நினைச்சாலும் இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல சவுதி அரேபியால நான் இப்போ இருக்கேன், அங்கிருந்து எனக்கு இந்த சைடு மாறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுங்கனாலும் அதுவும் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ லோக்கல்ல இருக்கக்கூடிய, இலங்கையில இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் தற்சமயத்துக்கு நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு நான் போறேன் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்களும் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு இடத்துக்குமே இவங்க வந்து சர்வீஸ் பண்ணி தராங்க. ஸோ இந்த வெப்சைட் அட்ரஸ் ரொம்ப கிளியரா நான் கொடுத்துருக்கேன், எல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே இமெயில் ஐடி இருக்கு, ஃபோன் நம்பர் இருக்கு. ஸோ தெளிவாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. உங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ சிவி வேணும் அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது இன்டர்நேஷ்னல் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சிவியை ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை தான் உருவாக்கும். ஸோ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்கள் ஃபோட்டோ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. யூகே பொறுத்தவரையிலும் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இல்லைனாலும் வந்து உங்கள் சிவியை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள்கிட்ட நல்ல ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ இல்லாமே வந்து சிவி அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா தான் செலவாக போகுது. நீங்கள் நல்ல ஒரு பிளேசர் போட்டு ஃபோட்டோ ஸ்டுடியோ போனால் அங்கேயே பிளேசர் இருக்கும், நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுங்க. ஒயிட் பேக்ரவுண்டு, ஸ்மைலிங் ஃபேஸ் எல்லாம் எடுங்க. ஃபீமேலாக இருந்தால் லூஸ் ஹேரை விட்டுட்டு பிளேசர் போட்டு உள்ள டிஷர்ட் போட்டு மேலே பிளேசர் போட்டு நீங்கள் வந்து எடுங்க. ஸோ ஸ்மைலிங் ஃபேஸ் வேண்டாம். ஸோ காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி கொடுக்கறதே உங்கள் சிவி தான். அந்த சிவி தான் டிசைட் பண்ணும் இந்த பர்சனுக்கு இன்டர்வியூ வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏன் வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்த நாள்ல இருந்து அந்த விஷயத்த சொல்றேன்னா அதுதான் உங்களுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கக்கூடியது, அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சிவி கவர் லெட்டர் எப்படி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம், எந்தெந்த வெப்சைட்ல போய் பண்ணலான்ற ஒரு வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணும் இந்த இதில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது உங்க டவுட் இருக்குன்னா எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்களே பதில் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சில விஷயங்களை வந்து இதில் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. தெரியலன்னா அவங்க என்கிட்ட கேட்டு உங்களுக்கான பதிலையும் வந்து கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுள் மீட் வாங்க, ஒன் டு ஒன் கன்சல்டிங் வாங்க. ஸோ டெஃபினட்டாக நம்ம வந்து அதில் வந்து உங்களுக்கு தேவையான தகவலை நான் வந்து கொடுக்குறேன். ஸோ வரக்கூடிய நாட்களில் நிறைய ஜாப் ஃபேர் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த ஹெல்த் கேரு நர்ஸுக்கு தான் இருக்குது அப்படின்றது கிடையாது. நிறைய மல்டி கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் ஃபேர் வந்து நடக்க போகுது. அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் நான் வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து நான் கொடுக்குறேன். நான் Namakkal to London dot U K வெப்சைட்ல போனீங்கன்னா பிளாக் வந்து இருக்கு. ஸோ அதில் பாருங்க. ஸோ என்ன கரண்ட் ட்ரெண்ட் என்ன இருக்கு அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் நான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணாதவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதுலேயும் நான் ஸ்பான்சர் லிங்க்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மேலும் தகவலுக்கு எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.